Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய பாரத தேச பற்றை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். நடிகர் திலகம் அவர்கள் பற்பல அரசியல் தலைவர்களை போல் அந்த வேடங்களிலே நடித்திருக்கிறார். அவர் நடிக்காத ஒரு வேடம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்கின்ற விடுதலை போராட்ட வீரர், மாபெரும் தலைவர். அவர் நேரடியாக நடிக்கவில்லையே தவிர sivaji அவர்கள் நேதாஜியை பற்றி என்ன நினைத்தார் என்பதை சில பாத்திரங்களின் வாயிலாக நமக்கு வெளியிட்டிருக்கிறார். யாரும் மறக்கவே முடியாத அண்மையில் சில ஆண்டுகளுக்கு முன் வந்த தேவர் மகன் படத்திலே நேதாஜி அவர்களை மிக அழகாக குறிப்பிடுகிற, இயற்கையாக யதார்த்தமாக குறிப்பிடுகிற ஒரு கட்டம் இருக்கிறது. அவர் அந்த தேவர் சமூகத்து மக்களை பற்றி கூறும் பொழுது நேதாஜியை மிக அழகாக குறிப்பிடுகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நேதாஜி சண்டைக்கு ஆள் வேணும்னு கேட்டபோது நம்ம பசையர்கள் தான் முதல் வரிசையில் போய் நின்னாங்க என்று நேதாஜி அவர்கள் இந்தியன் நேஷனல் ஆர்மி என்று வெள்ளைக்காரனுக்கு எதிராக ஒரு இராணுவத்தையே ஏற்படுத்திய பொழுது தேவர் சமூகத்து மக்கள் எப்படியெல்லாம் அவருக்கு போய் உதவியாக நின்றார்கள் என்பதை அந்த படத்திலே இயற்கையாக குறிப்பிடுகிறார். இப்படி நேதாஜியை நமக்கு நம்முடைய கண்முன், அது இது எந்த காலகட்டம்னா இதெல்லாம் நேதாஜியை பற்றி பலவிதமான ரகசியங்கள் அப்படியே நாட்டில் அமுங்கி கிடந்தன. எனக்கே தெரிஞ்ச ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு இசைவாணர், அவர் ஜோதிடரும் கூட, அவர் என்ன சொல்லுவார், நேதாஜி இன்னும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா நாங்கள் நினைப்போம், இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அதிலெல்லாம் தொண்ணூறுலாம் சொல்லுவார். அப்போ நினைப்போம், என்ன நேதாஜி இன்னும் உயிரோடு இருக்காருன்றார். சில பேருக்கு இப்படி ஏதாவது மூளையில் கோளாறு வந்துடும், ஏதாவது ஒன்று பழைய விஷயம் அவங்க மனசில் வந்தால் அது போகாது, அதையே சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படி என்று நினைப்போம். ஆனால் தற்கால ஆராய்ச்சிப்படி எப்படியெல்லாம் தெரிகிறது என்றால், நேதாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை இவர் அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கப்படுகிறது. அயோத்திக்கு பக்கத்தில் ஃபைசாபாத்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர் அப்படிலாம் அங்கெல்லாம் நேதாஜி இருந்தார், இருந்திருக்கார். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நேதாஜி வாழ்ந்திருக்கிறார். அது மட்டும் அல்ல, என்னெல்லாம் சொல்கிறாங்க, நேதாஜியை நேதாஜியை பெரிய இந்த அரசியல் தலைவர்களும் நம்முடைய நாட்டினுடைய இராணுவ வியூகங்களை வகுப்பவர்களெல்லாம் நேதாஜியை ரகசியமாக சந்தித்து விட்டு செல்வார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இவற்றையெல்லாம் கட்டுக்கதைகள் என்று நாம் சொல்ல முடியாத ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இத்தகைய ஒரு நிலையிலே தான் எப்படியெல்லாம் நேதாஜிக்கு தங் ஒரு சமூகத்து மக்கள் துணை நின்றார்கள் என்பதை ஞாபகப்படுத்தினார் நடிகர் திலகம் sivaji அவர்கள். இன்னொரு இன்னொரு படத்தில், அது ரொம்ப பழைய படம், பழைய படம்னா என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்த படம் பார்த்தால் பசி தீரும் அப்படிங்கிற படம். அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா sivaji ganesan அவர்களையும் ஜெமினி கணேசன் அவர்களையும் பிரிட்டிஷ் இராணுவத்திலே விமானிகளாக காண்பிப்பார்கள். அவர்கள் குண்டு போட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கே? பிரிட்டனுக்கு இரண்டாம் உலகப் போரிலே பிரிட்டனுக்கும் ஜப்பானுக்கும் போர் இங்கே இருக்குது. பர்மா பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம், மணிப்பூர் பகுதி, இந்த பகுதியிலெல்லாம் இருக்குது. அப்பொழுது இவர்கள் குண்டுகளை வீசி கொண்டிருக்கும் பொழுது அந்த விமானம் சுடப்பட்டு அவர்கள் அந்த கீழே விபத்து நேர்ந்து இரண்டு பேருமே ஜப்பானியர்களிடம் இருந்து தப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அந்த இடத்துல தான் ஒரு அந்த அந்த பகுதியில் வாழக்கூடிய ஒரு நாட்டுப்புற ஒரு நாடோடி பெண் சாவித்திரி வருவார். அங்கே அவரோடு நட்பு ஏற்படுகிறது என்றெல்லாம் ஜெமினி கணேசன் அவர்களுக்கு அங்கே கதை செல்லும். இதெல்லாம் கதை போக்கு. ஆனால் கதை போக்கில் அடுத்தது என்ன ஆகுதுன்னு சொன்னால், sivaji ganesan அவர்கள் ஏற்ற இந்த பாலுங்கிற பாத்திரம் என்ன சொல்கிறார் என்றால், தன்னுடைய நண்பன் ஜப்பானியர்களிடம் மீண்டும் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக தானே தப்பித்து ஓடுவது போல் அவர் ஒரு ஒரு பாசாங்கு செய்து அவர்களிடம் மாட்டிக்கொள்கிறார். அந்த பாலு sivaji அவர்கள் நே ஏற்ற வேண்டியம். அப்போது என்ன ஆகிறது என்றால், நீங்கள் ப அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா படங்கள்லாம் பர்மா ராணின்னு ஒரு படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்தது. அதில் என்ன காமிப்பாங்கன்னா ஜப்பானியர்களை தான் வில்லன்களாக காண்பிப்பார்கள். இப்போ நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தா அமெரிக்கன் ஹாலிவுட் படத்துலலாம் பார்த்தா இப்போ சில பேர்லாம் ரஷ்யா ரஷ்யாலேருந்து வந்த சில மாஃபியா க இதுங்களெல்லாம் காட்டுறாங்க வில்லன்களாக. அந்த காலத்தில் ஜப்பானியரை காட்டுறதாக இருந்தது. அந்த நாள் அப்படிங்கிற ஒரு படத்தில் கூட sivaji அவர்கள் ஜப்பானியர்களுக்கு உளவு செய்வது போய் செய்து தன்னுடைய மனைவியாலே சுடப்படுகிறார் என்கின்ற ஒரு வேடம்லாம் வரும். ஆனால் ஜப்பானியர்களிடம் மாட்டிக்கொள்கிறார் பாலு அப்படின்னு sivaji ganesan அவர்கள் நடித்த அந்த பாத்திரம். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், அதாவது பாத்திரமாக இருந்தாலும் சரித்திரத்தினுடைய திருப்பங்கள் இருப்பவர்கள் சரித்திரப்படி தானே நடக்க முடியும். அப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஜப்பானியர்கள் கைப்பற்றிய கைது செய்த இந்தியர்களை எல்லாம் அவர்கள் நேதாஜி அதுக்குள்ளே எங்கே வந்துடுறாரு, நேதாஜி வந்து ஜெர்மனி அங்கெல்லாம் போயிட்டு சிங்கப்பூருக்கு வந்துடுறாரு. ஏன்னா அது வந்து ஜப்பானியர்களுடைய ஆளுகை கீழ் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பாலு என்ன சொல்கிறார் என்றால், நான் ஜப் இவருடைய இராணுவத்தில் நான் இணைந்து விட்டேன் என்று சொல்கிறார். அப்படி சொல்லுகிற பொழுது அதை அதனுடைய அதனுடைய விவரங்களை எல்லாம் எப்படி பராசக்தியில் வந்து sivaji ஒரு கோர்ட்டில் பேசுகிற மாதிரி செங்கோட்டையில் இந்த ஜ நேதாஜியினுடைய இராணுவத்திலே இணைந்து பிரிட்டிஷாருக்கு எதிராக செயல்பட்ட அந்த வீரர்களை எல்லாம் என்ன செய்கிறார்கள், கைது செய்து செங்கோட்டையிலே அவர்களுக்கெல்லாம் இது நடந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்காங்க. அப்பொழுது அந்த பாலுங்கிற பாத்திரம் அங்கே சொல்றார், இந்த விசாரணையில் என்னை பற்றிய விவரங்களை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் என்று. எதுக்கு அந்த அந்த அமைப்பையே எதுக்கு அமைச்சிருக்காங்கன்னா, அந்த படத்தில் நேதாஜிக்கு துணையாக நின்ற இந்தியர்கள் அவர்கள் வந்து பிரிட்டனுக்கு எதிரான போர்க்கைதிகள் என்று கூறப்பட்டு இந்த நாட்டிற்கு விரோதிகள் என்கின்ற முறையிலே அவர்கள் நினைக்கப்படுகிறார்கள். அப்படி கிடையாது. அவர்களை அவர்களெல்லாம் இந்த தேசத்திற்காக போராடிய வீரர்கள். நேதாஜி அப்படி தான் போராடினார். நேதாஜிக்கு ஏன் வந்து கடைசியில் அவர் இப்போ பின்னால் நிறையா நாள் இருந்த பிறகும் ஒளிந்து வாழ வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது என்றால், இந்த நேச நாடுகள் என்று சொல்லக்கூடிய பிரிட்டன், அமெரிக்கா, ரஷ்யா இவர்களெல்லாம் இணைந்து என்னன்னா, அவர் வெளியில் வராதபடி இவர் எங்களோடு எங்களுக்கு எதிராக போர் தொடுத்தார். இரண்டாம் உலகப் போரிலே நேதாஜி எங்களுக்கு விரோதி, அந்த நேதாஜியை பழி வாங்காமல் விடமாட்டோம், அந்த நேதாஜிக்கு நீங்கள் எந்த மரியாதையும் கொடுக்கக்கூடாது என்று இந்தியாவை பலபந்தப்படுத்தி கொண்டு இருந்தார்கள் அவர்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே sivaji அவர்கள் இந்த படத்திலே அவர் ஏற்ற வேடத்தின் வாயிலாக என்ன சொல்லுகிறார்? இந்த சமயத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நான் இருந்த படைக்கு தான் இருந்த படைக்கு தலைமை தாங்க சிங்கப்பூர் வருகிறார் என்ற செய்தி கிடைத்தது. அதாவது ஜப்பானியர்கள் எந்த படையிலே அந்த அந்த பாத்திரத்தை சேர்த்தார்களோ அந்த படைக்கு தலைமை தாங்க, இது கதை தான், ஆனால் கதைக்கு வந்து தலைமை தாங்க நிஜமான ஒரு சரித்திர புருஷர் வருகிறார். இதற்கு முன் இந்தியாவில் அப்போது ஒரு இந்தியன் நேதாஜியை சந்திக்கும் பொழுது என்ன நேர்கிறது என்பதை அந்த பாத்திரத்தின் வாயிலாக நடிகர் திலகம் அவர்கள் காண்பிக்கிறார்கள். இதற்கு முன் இந்தியாவில் நான் நேதாஜியை பார்த்ததில்லை. நேதாஜி வந்தவுடன் அவரை கவனித்து பார்த்தேன். சிங்கப்பூரில் அவருடைய கண்களிலே ஒரு விதமான ஒளி தெரிந்தது. அவருடைய பேச்சு என்னை கவர்ந்தது. முதல் முதலாக இந்தியாவை ஒரு இந்தியரின் கண்களிலே நான் பார்த்தேன். எப்படி? நேதாஜியின் கண்கள் வழியா நேதாஜியினுடைய விழிகளிலே நான் வந்து இந்தியாவை பார்க்கிறேன் என்கிறார். அப்பொழுது நானும் ஒரு இந்தியன் என்ற உணர்ச்சி எனக்கு உண்டாகியது. இத்தனை நாள் டெல்லியில் வந்து இப்போது டெல்லியில் பிரமாதமான நேதாஜி சிலை வந்திருக்கு. எப்போ? ரெண்டை இவ்வளவு ஆண்டு ஆண்டுகளுக்கு பிறகு. அதை அறுபத்தி ரெண்டில் sivaji அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே இந்திய தேச தேசிய இராணுவத்தில் சேர்ந்து சுபாஷ் பிரிகேடில் இணைந்து தாய்நாட்டின் விடுதலைக்காக என் இரத்தத்தை சிந்தினேன்.
தங்கள் தாயின் கரங்களிலே பூட்டப்பட்டிருந்த இரும்பு விலங்குகளை உடைக்க பாடுபட்ட நானோ அல்லது மற்றவர்களோ குற்றவாளிகள் அல்ல என்று நான் கூறி முடித்துக் கொள்கிறேன். எப்படி இவரே குற்றவாளி, அவங்கெல்லாம் குற்றவாளிகள் அல்ல. இந்த என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஐஎன்ஏ அப்படின்னு நேதாஜியினுடைய போ இராணுவத்தில் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இராணுவ பயிற்சிகள்லாம் இருந்தது இல்லையா, அவங்களெல்லாம் இந்திய இராணுவத்தில் சேர்த்து கொள்ளவே இல்லை. அவர்களெல்லாம் அப்படியே தள்ளி வச்சுட்டாங்க. அந்த காலகட்டத்திலே sivaji ஏற்ற அந்த பாத்திரம் எல்லாரும் ஏற்க மாட்டாங்க இந்த பாத்திரத்தை, அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அரசியல் சூழ்நிலைகளின் காரணமாக அவரவர்கள் எந்த பாத்திரத்தை ஏற்க முடியும், எந்த வசனத்தை பேச முடியும் என்பதற்கெல்லாம் வரையறைகள் இருக்கின்றன. அந்த வரையறை இருக்கக்கூடிய காலகட்டத்திலே எங்கள் தாயின், இந்திய தாயின் கரங்களிலே பூட்டப்பட்டிருந்த இரும்பு விலங்குகளை உடைக்க பாடுபட்ட நானோ, தன்னையும் சேர்த்துக்கிறார், அல்லது மற்றவர்களோ குற்றவாளிகள் அல்ல என்று கூறி முடித்து கொள்கிறேன். ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற நேதாஜியினுடைய மிக மிக பிரபலமான அந்த வந்து ஒரு ஸ்லோகன் அது, ஜெய்ஹிந்த் அப்படின்னு, வந்தே மாதரம் அப்படிங்கிற மாதிரி. அந்த ஜெய்ஹிந்தை சொல்லி sivaji அவர்கள் அந்த பாத்திரத்திலே வந்த ஒரு இதை முடிக்கிறார். அது ஒரு பிரகடனம் போல் இருக்கிறது. இந்த sivaji அவர்கள் நேதாஜி என்கின்ற உன்னதமான தேச பற்றாளரை, பேட்ரிய கிரேட் பேட்ரியட், ஒரு பெரிய தேச வீரரை, ஒரு பெரிய இராணுவ தளபதியை, அப்படிப்பட்ட ஒரு மி மகோன்னதமான தன்மைகள்லாம் கொண்டவர் அவர். இந்திரா காந்தியே அவரை போய் பார்த்து எப்படி இராணுவத்தில் எப்படியெல்லாம் என்ன செய்யலாம், பாகிஸ்தான் எப்படி செய்யலாம்லாம் கேட்டாங்கங்கிறது இன்னைக்கு செய்தி வருது, இன்னும் வரும், நீங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. இப்படிப்பட்ட செய்திகளுக்கெல்லாம் பின்னணியிலே sivaji அவர்கள், நடிகர் திலகம் அவர்கள் நடித்த பார்த்தால் பசி தீரும் என்ற படத்திலே வருகின்ற இந்த பாத்திரம் அமைகிறது.